வணக்கம் மக்களே! இந்த வீடியோல நம்ம சில பங்குகள் பற்றியான அப்டேட்ட டிஸ்கஸ் பண்ண போறோம். ஒன் பை ஒன்னா டிஸ்கஸ் பண்ணுவோம். முதலாவது நம்ம பார்க்கக்கூடியது கர்நாடகா பேங்க் பற்றியான அப்டேட் தான் பார்க்க போறோம். ஸோ கர்நாடகா பேங்க் கிட்ட இருந்து நேத்து என்ன ஒரு அப்டேட் வந்திருக்குன்னா, ஸோ அவங்களுடைய லோன் புக்க வந்து உயர்த்த போறதா ஒரு அப்டேட் குடுத்துருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்ட்டுக்கு மேல இந்த எஃப்ஐ டுவெண்ட்டி சிக்ஸ்ல அவங்களுடைய லோன் புக் உயரும் அப்படிங்கிற ஒரு டார்கெட்ட கர்நாடகா பேங்க் வந்து செட் பண்ணியிருக்காங்க. புதுசா இப்ப சிஇஓ வந்து இந்த பேங்க்குக்குள்ள வந்திருக்காங்க. ஸோ புது போலீஸ் பார்த்தீங்கன்னா, சில பல விஷயங்கள வந்து செய்ய போறதாவும் இந்த அப்டேட் வந்து நமக்கு காட்டி கொடுக்குது. ஸோ இவங்க சொல்ற மாரி இந்த லோன் புக்கை இவங்களால உயர்த்த முடியுமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். அதுவும் இவங்க எந்த இடத்துல இந்த லோன் குரோத்த வந்து எக்ஸ்பெக்ட் பண்றாங்கன்னா, ரீட்டெயில், அக்ரிகல்ச்சர், அதுக்கப்புறம் எம்எஸ்எம்இ இந்த மூணு ஏரியாவ தான் கர்நாடகா பேங்க் பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் பண்றாங்க. ஸோ கர்நாடகா பேங்க் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணல. மற்ற வங்கிகளும் பார்த்தீங்கன்னா, இதே ஏரியாவ தான் வந்து ஃபோக்கஸ் பண்றாங்க. ஏன்னா கார்ப்பரேட் லெண்டிங் பார்க்கும்போது ரொம்ப மோசமான ஒரு இடத்துல இருக்கு. ஸோ கார்ப்பரேட்டும் பெருசா வந்து ப- வங்கிகள் கிட்ட இருந்து பணம் வாங்குறதில்ல. அதே சமயத்துல அவங்க வந்து டெட் மார்க்கெட்ல வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி பேங்க்கும் வந்து கார்ப்பரேட்டுக்கு குறைஞ்ச வட்டிக்கு கொடுக்கறதுக்கு தயாரா இல்ல. அதுக்கு பதிலா ட்ரெஷரியில போட்டே நாங்க வச்சுக்குவோம் அப்படின்னும் ம- மத்த பங்கு வங்கிகள் கிட்ட இருந்தும் அப்டேட் வந்திருக்கு. ஸோ கர்நாடகா பேங்க் கிட்ட இருந்தும் இதே ஒரு அப்டேட் தான் வந்திருக்கு. ஸோ இவங்களும் தெளிவா சொல்லிட்டாங்க, நாங்க கார்ப்பரேட்டுக்கு லெண்ட் பண்ண போறதில்ல. ஸோ நாங்க ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஏரியா பார்த்தீங்கன்னா இந்த மூணு ஏரியா தான். இந்த இடத்துல தான் ஒரு பெட்டர் மார்ஜின் வந்து எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ட்டும் கர்நாடகா பேங்க் தெளிவா சொல்லியிருக்காங்க. கரண்ட்டாக இவங்களுடைய லோன் புக் பார்க்கும்போது அரௌண்ட் ஒரு எழுபத்தையாயிரம் கோடி கிட்ட இருக்கு. ஸோ இதை எண்பத்தையாயிரம் கோடியாக வந்து எஃப்ஐ டுவெண்ட்டி சிக்ஸ்க்குள்ளே நாங்கள் உயர்த்துவோம்னு சொல்லியிருக்காங்க. உயர்த்துவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ எப்படி வந்து ஒரு க்ரோத் இவங்க அச்சீவ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எஸ்ஜேவிஎன் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ எஸ்ஜேவிஎன் வந்து ஒரு பதிமூணாயிரத்தி எழுநூற்றம்பத்தாறு கோடி ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா, ஒரு தெர்மல் பவர் ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மோடி தலைமையில் வந்து அடிக்கல் நாட்டப்பட்டது. இப்போது அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அறநூறு மெகாவாட் வந்து இனாகுரேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ முதல் கட்டமாக இந்த அறநூறு மெகாவாட் வந்து ப்ரொடக்ஷனுக்கு வரப்போகுது. ஸோ இதையும் பார்த்தீங்கன்னா இவங்க தான் மோடி தான் வந்து இது பண்ணி இனாகுரேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது இந்த எஸ்ஜேவிஎனுக்கு ஒரு நல்ல செய்தி. இந்த எஸ்ஜேவிஎனோட சப்சிடரி தான் எஸ்ஜேவிஎன் தெர்மல் பவர். இந்த சப்சிடரி தான் பார்த்தீங்கன்னா இந்த தெர்மல் பவர் பவர் ஆப்ரேஷனை வந்து மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனமாக வந்து இருக்குது. ஸோ இது எஸ்ஜேவிஎனுக்கு ஒரு நல்ல செய்தியாக வந்து பார்க்கப்படுது. ஸோ ஃபர்தர் கெப்பாசிட்டி வந்து அப்கமிங் மந்தில் ஓப்பன் ஆகுங்கிற ஒரு அப்டேட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா டாடா கேபிட்டல் கிட்டேருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ இந்த டாடா கேபிட்டல் ஐபிஓ பற்றி தான் பெரிய அளவுக்கான ஸ்பீச் வந்து எல்லா பக்கமும் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ இந்த டாடா கேபிட்டல் ஐபிஓ பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஓவர் வேல்யூடாக இருக்குது அப்படின்ட்டு மேக்குரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நிறுவனத்தோட ப்ரைஸ் டு புக் பார்க்கும்போது ஏழு மடங்குக்கு மேலே அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போது ஒரு லிஸ்டாக, அதாவது கிரேம் அன்லிஸ்டட் மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆகக்கூடிய ப்ரைஸ் அரௌண்ட் ஒரு ஏழ்நூறுவா ஏழ்நூறுவாய்க்கு மேலே இருக்குது. பட் இது ஒரு முந்நூறுரூவா முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு லிஸ்ட் ஆனதான் ஒரு நல்ல ஒரு அதாவது லிஸ்டிங் ப்ரைஸ் வந்தால் தான் ஒரு நல்ல ஒரு விலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஐபிஓ ப்ரைஸ் வருமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். அப்படி வந்தாலும் கூட இதோட வேல்யூவேஷன் மற்ற என்பிஎஃப்சி கூட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து இந்த ஒரு ரிப்போர்ட்ல அவங்க குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. பட் வரட்டும், ஐபிஓ ப்ரைஸ் எது அப்படின்ட்டு இன்னும் நமக்கு தெரியாம தான் இருக்குது. அடுத்த மாதம் இதோட ஐபிஓ பார்த்தீங்கன்னா ஹிட் ஆயிரும் நம்ம மார்க்கெட்டில். ஸோ வந்ததும் இது என்ன வேல்யூவேஷனில் இருக்குது, ஸோ ஏதாச்சும் ஒரு லிஸ்டிங் கெயின் கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஸோ இந்த டாடா கேபிட்டல் ஐபிஓவை நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாமா வேண்டாமாங்கிறத டிசைட் பண்ணுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ ரெண்டு வந்து அமெரிக்க செய்தி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒன்று பார்க்கும்போது ஸோ இந்த இன்டெல் பற்றியான அப்டேட்டு. ஸோ நேற்று இன்டெல் ஒரு அஞ்சு சதவீதம் வரைக்கும் ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருந்தது. என்ன ரீசன் பார்க்கும்போது இப்போ இந்த கவர்மெண்ட், யூஎஸ் கவர்மெண்ட் வந்து ஒரு பத்து சதவீத ஈக்விட்டி ஸ்டேக் வெறும் ஒரு இருபது டாலருங்கிற ஒரு ரேஞ்சில் ஸோ வாங்குறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இதில் வந்து ஃப்ரெஷ்ஷாக அமௌண்ட் வரப்போதான்னு கேட்டால் ஃப்ரெஷ்ஷாக பெரிய அளவுக்கு ஒரு அமௌண்ட் வரப்போகிறது இல்லை. ஆல்ரெடி வந்து இந்த சிப் ஆக்ட் மூலிமா இன்டெலுக்கு சில உதவிகள் எல்லாம் வந்து செஞ்சுருக்காங்க. அதை கன்வெர்ட் பண்ண போகிறதாகவும் ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. ஸோ ஃபர்தராக கொஞ்சம் பணமும் வந்து இன்ஃப்யூஸ் பண்ணுவாங்க கவர்மெண்ட் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. பட் இது ஏதாச்சும் ஒரு மாற்றத்தை இன்டெல்ல ஏற்படுத்துமான்னு கேட்டால் பெரிய அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தாது. இவங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய நிலைமையிலே புதுசாக ஒரு கஸ்டமர் ஃபவுண்ட்ரியில் கிடச்சதுன்னா இவங்க ஒரு சக்கப்போடு போடுவாங்க. பட் அந்த ஃபவுண்ட்ரிக்கு கஸ்டமர் கிடைக்காதது இன்டெலுக்கு ஒரு பெரிய தலைவலியாக இருக்குது. அது போக அவங்களால கரெக்டாக வந்து ஈல்டு சொல்ல முடியல. ஸோ புதுசாக வரக்கூடிய சிஇஓவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கன்ஃபியூஸான ஒரு நிலைமையில இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த பேட் ஜெல்சிங்கர் கூட பரவாயில்ல, அவர் ஒரு இந்த நிறுவனம் டேர்ன் அரவுண்ட் ஆகுறதுக்கான பல விஷயங்களை வந்து பண்ண ஒரு நபர். ஆனால் அவரை அந்த வேலையை விட்டு தூக்கிட்டு புதுசாக ஒரு ஆளை கொண்டு வந்து போட்டாங்க. ஸோ இப்போ அந்த நபர் பார்க்கும்போது கொஞ்சம் அப்படி இப்படின்னு வந்து உருட்டிட்டு இருக்காரு. ஸோ இந்த எயிட்டீன் ஏல பெரிய ஈல்டு இல்லை. ஃபர்ஸ்ட் எயிட்டீன் ஏ பார்த்தீங்கன்னா எக்ஸிஸ்டிங் கஸ்டமருக்கு இருக்கும் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை கொடுத்தாங்கன்னா, இப்போது ஃபோர்டீன் ஏ தான் வந்து வெளியே இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ்க்கு நாங்கள் வந்து கொடுக்க போகிறோம், அதுவும் வர்றதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு ஆகும் அப்படின்ட்டு இன்டெல் தரப்பில் சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, எயிட்டீன் ஏல எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா ஸோ சொந்த ஷிப் சொந்த சிப்பை தயாரிக்கிறதுக்கான போதிய கெப்பாசிட்டி கூட இப்போது இன்டெலுக்கு வந்து இல்லாமல் இருக்குது. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா டிஎஸ்எம்சி கிட்ட இருந்து தான் ஸோ மற்ற இவங்களோட நெக்ஸ்ட் ஜெனரேஷன் சிப்ஸை வந்து ரெடி பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. பாதி வந்து இவங்களுடைய ப்ராசஸ்லையும் மிச்சம் வந்து டிஎஸ்எம்சியோட ப்ராசஸ்லையும் வரும் அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து இன்டெல் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க வேணும்னே பண்ணுறாங்களா என்னன்ட்டு தெரியல. ஏன்னா ஸோ பல விஷயங்களை வந்து இவங்க ஏஎம்டி வந்து எதுலெல்லாம் இவங்களை இன்டெலை தோக்கடிச்சு முன்னாடி இருக்காங்களோ அந்த விஷயத்த இன்னுமே பார்த்தீங்கன்னா இன்டெல் செய்ய மறுக்கிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சவங்க வேணும்னே தான் பண்ணுறாங்க, கம்பெனியை கில் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குது. பட் இப்படியே வந்து தொடருமாங்கிறது எனக்கு ஒரு டவுட்டான ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு திரும்ப வந்து இந்த கம்பெனி ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கோ அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆல்ரெடி வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டாலர் கிட்ட வரும்போது இந்த பங்குல நான் ஒரு ப்ராஃபிட் புக் பண்ண பாதியை வந்து கழட்டி விட்டுருந்தேன். இப்போ அரௌண்ட் பார்க்கும்போது டுவெண்ட்டி ஃபைவ் டாலருக்கு மேலே தான் இன்டெல் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ மேபி திரும்ப ஒரு டுவெண்ட்டி டாலருக்கு கீழே வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அகைன் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவேன். ஏன்னா ஒவ்வொரு டைமும் டிப் நடக்கும்போது தொடர்ந்து வந்து அக்யூமுலேட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் வந்து அந்த ஒரு எக்ஸிட்டை வந்து நான் பண்ணினேன். ஸோ ஓரளவு நல்ல லாபத்தையும் புக் பண்ணியாச்சு. திரும்ப வாய்ப்பு கிடைக்கும் தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இந்த ஃபண்டிங் நியூஸ் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு இன்டெலுக்கு உதவிகரமாக இருக்காதுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆப்பிள் கிட்டேருந்து நேற்று ஒரு செய்தி வந்திருக்கு. என்ன அந்த செய்தினா, ஸோ இப்போ இந்த ஆப்பிள் டிவியோட சப்ஸ்கிரிப்ஷனை பார்த்தீங்கன்னா கணிசமாக வந்து உயர்த்திருக்காங்க. முப்பது சதவீதம் வரைக்கும் ப்ரைஸ் ஹைக் பண்ணியிருக்கிறதா இவங்க வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. கரண்ட்டாக ஒரு மாதத்துக்கு பதிமூணு டாலர் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பிள் டிவி சப்ஸ்கிரிப்ஷனுக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருக்கு. நம்ம இல்லை, இது வந்து அமெரிக்கா கஸ்டமர் தான் பண்ண போகிறாங்க. ஆப்பிள் டிவி சப்ஸ்கிரிப்ஷனெல்லாம் யாராச்சும் வச்சு பார்க்குறாங்களாங்கிறதும் எனக்கு தெரில. பட் இங்கேயும் வந்து சில கண்டென்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப நல்ல கண்டென்ட்ஸ் இருக்குது. பட் அதெல்லாம் வந்து நம்ம டெலகிராமில் டவுன்லோட் பண்ணி பார்க்குறது தவிர வேறு வழி இல்லை. ஸோ இந்த அளவுக்குலாம் நம்மளால் பே பண்ண முடியாது. அட்லீஸ்ட் நெட்ஃப்ளிக்ஸ் கூட கொஞ்சம் பரவாயில்ல தான். இங்கே பதிமூணு டாலர் அப்படிங்கிறது நம்ம ஊர் காசுக்கு கன்வெர்ட் பண்ணால் கொஞ்சம் ரொம்பவே வந்து காஸ்ட்லியாக தான் போகுது. ஆயிரம் ரூபாய்க்கு மேலே மாதம் வந்து இதுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் வந்து பே பண்ணுறது ரொம்ப ரிஸ்க். இப்போ வரைக்கும் ஆப்பிள் டிவி பார்க்கும்போது ஸோ ரொம்ப ஒரு லாஸ் மேக்கிங் பொசிஷனில் தான் வந்து இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து தாண்டி வருவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். பட்டு இப்போதைக்கு அவங்க என்ன தான் வந்து லாஸ் மேக்கிங் பண்ணாலும் பெரிய ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தாது. ஸோ இப்போதைக்கு பில்ட் பண்ணுறாங்க, ஃப்யூச்சரில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க அப்படின்னு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இப்போது ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ நம்மளை பழக்கப்படுத்துகிறாங்க இந்த மாதிரி வெப் சீரிஸ் பார்க்குறதுக்கு. ஸோ எங்கெங்கெல்லாம் வந்து இலவசமாக சிலது வந்து வெப்சைட்டில் கிடைக்கும், சிலது வந்து டெலகிராமில் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் பார்க்க வச்சு பார்க்க வச்சு பழக்கப்படுத்தி ஒரு கட்டத்தில் இதெல்லாம் சடனாக வந்து ஸ்டாப் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அப்புறம் நமக்கு வேறு வழியே இல்லை. ஸோ நம்ம வந்து வெளியே போய் பார்க்குறதுக்கு பதிலாக இவங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷனை போடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் பார்த்திங்கன்னா உண்டாக்குவாங்க அப்படின்னு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் நான் நெட்ஃப்ளிக்ஸ் சப்ஸ்கிரிப்ஷன் வச்சுருக்கேன். ஸோ இருந்தாலும் அதை பார்க்குறதுக்கு கூட அந்த அளவுக்கு டைம் இல்லை. பட் அப்பப்போ டைம் கிடைக்கும் போது இல்லை ஒர்க் பண்ணும்போது கொஞ்சம் நேரம் வந்து பார்க்குறதோட சரியான ஒரு விஷயம். மற்றபடி வேறு ஹாட்ஸ்டாரோட சப்ஸ்கிரிப்ஷன் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா கண்டென்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அமேசான் ப்ரைம்னு பார்க்கும்போது ஸோ பெரிய அளவுக்கு ஒரு கண்டென்ட் வந்து இல்லாத ஒரு இடமா இருக்கும். ஸோ ஃபுல்லாக ஃபிலிமாக இருக்கும், சொல்லிக்கும்படியான சீரீஸும் இருக்காது. அதனால் இந்த ரெண்டுமே போதுமான ஒன்றா நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச நிறையா பேர் சப்ஸ்கிரிப்ஷன் போட்டிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். பல பேர் பார்த்தீங்கன்னா டெலகிராமில் யூஸ் பண்ணுவாங்கன்னு நம்புகிறேன். ஸோ இதுக்கெல்லாம் தனியாக ஸ்பெண்ட் பண்ணணுங்கிற ஒரு அவசியம் இல்லை. இலவசமாக கிடைக்கிற வரைக்கும் இலவசமாக யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு புத்திசாலித்தனமாக ட்ரை பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ அடுத்தது அப்படின்னு பார்க்கும்போது கோல் இந்தியா பற்றி ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தாங்க. தொடர்ந்து வந்து கேட்டுட்டு இருக்கிறனால இந்த வீடியோவில் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ கோல் இந்தியா அருமையான ஒரு பங்கு, சிங்கிள் டிஜிட்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்கு. இப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னு கேட்டால் இப்போ நம்ம இதை வேல்யூ பையிங் அப்படின்ட்டு நம்மளால சொல்ல முடியாது. என்னங்க அது நல்ல ஒரு லோ வேல்யூல இருக்குது, சிங்கிள் டிஜிட் பிஇல இருக்குது, பத்தாயிரம் கோடி ப்ராஃபிட் பண்ணக்கூடிய கம்பெனி. இதை எதுக்கு இப்போது ஒரு ஓவர் வேல்யூன்னு சொல்கிறீங்கன்னு கேட்கலாம். பட் இப்போது என்னை பொறுத்த வரைக்கும் அது வேல்யூ பையிங் இல்லை, அதே மாதிரி அது ஓவர் வேல்யூட் ஸ்டாக்கும் இல்லை. ஸோ இந்த மாதிரி பங்குகளை பொறுத்த வரைக்கும் நம்ம பொறுமையாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறது தான் ஒரு புத்திசாலித்தனம். இதை வந்து நான் அரௌண்ட் ஒரு டூ டுவெண்ட்டி கிட்ட வந்து ஃபோக்கஸ் பண்ணது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அது டபுள் the ரிட்டனுக்கு மேலே வந்து கொடுத்த ஒரு ஸ்டாக். ஆனால் இப்போ வெறும் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் கிட்ட தான் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா எனக்கு இருக்குது. ஸோ ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா அப்படியே குறைஞ்சிருக்கு. ஐநூறுரூவா கிட்ட இருந்தது இப்போ வெறும் முந்நூற்றி எழுபது ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருக்கு இந்த கோல் இந்தியா. பட் இருந்தாலும் இது என்னை பெரிய அளவுக்கு கஷ்டப்படுத்தலை. என்ன ரீசன்னா வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா பத்து சதவீதத்துக்கு மேலே டிவிடெண்ட் வந்து எனக்கு இந்த கோல் இந்தியா மூலியமாக கிடச்சிட்டு இருக்கு. இந்த வருஷம் இப்போ வரைக்கும் மட்டுமே, இப்போது ரீசெண்டாக அனௌன்ஸ் பண்ண டிவிடெண்ட்டோட சேர்த்து அரௌண்ட் ஒரு ஏழு சதவீத டிவிடெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் மட்டும் கோல் இந்தியா எனக்கு டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ இன்னொரு ஒரு டிவிடெண்ட் இருக்கும். அந்த டிவிடெண்ட்டில் மேபி மேக்ஸிமம் ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டை வந்து கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல ரேஞ்சில் ஒரு நல்ல டிவிடெண்ட்டு கிடைக்கக்கூடிய ஒரு ரேஞ்ச் அண்டு அந்த அந்த ஸ்டாக்கும் ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி ட்ரை பண்ணலாம். பட் இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்சில் பெரிய அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணுறதுக்கான டிவிடெண்ட் ரிட்டர்ன் கிடைக்காது. ஸோ இதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து கொஞ்சம் டல்லாக தான் இருக்க போகுது. அதனால் இப்போ அவசரப்பட்டு உள்ளே குதிக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ பல டிவிடெண்ட் பங்குகள் இப்போ நமக்கு அட்ராக்டிவான ஒரு இடத்துல இல்லை. ஸோ அதனால் இதை நான் லாங் டேர்ம் பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் அப்படின்னு சொல்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. அது வரைக்கும் உங்கள் பணத்தை கொண்டு போய் லிக்விட் ஃபண்டில் போடுங்க, பேசாமல் அது பாட்டுக்கு இருக்கும். அதில் எந்த விதமான கேபிட்டல் டிப்ரிசியேஷனும் நடக்காது. இல்லை எஃப்டியில் போடுங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது, நம்ம போன வருஷமெல்லாம் பொறுமையாக உட்காந்துருந்தோம், இந்த வருஷம் ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது தொடர்ந்து உள்ளே இறக்கிட்டு இருக்கோம். ஸோ இதைத்தான் வந்து நம்ம பண்ணணும். ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைன்னு தெரியுதா, அதை தூக்கி ஏதாச்சும் ஒரு இடத்துல நல்லா வட்டி வரக்கூடிய இடத்துல போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா வட்டி அது பாட்டுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ அந்த வட்டி எடுத்து நீங்கள் வேறு ஏதாச்சும் ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ட்ரை பண்ணலாம். இல்லை அதை அப்படியே வந்து வளர்கிறதுக்கு கூட நம்ம விடலாம். ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வர வரைக்கும் காத்துட்டு இருக்கிறது தான் ஒரு புத்திசாலித்தனமான ஒரு விஷயங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ ஏதோ ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்ட்டு கை வந்து பரபரன்னு இருந்ததுன்னா, ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு மியூச்சுவல் ஃபண்ட், லிக்விட் ஃபண்ட்லோ இந்த மாதிரி கார்பரேட் பாண்ட் ஃபண்ட் இந்த மாதிரியான இடத்துல முதலீடு பண்ணுறதுட்டு நம்ம கையில் அக்கௌண்ட்டில் பணத்தை வைக்காமல் இருந்தாலே, ஸோ சும்மா வந்து எதையாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை பார்த்தீங்கன்னா உங்களோட ஆசையை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியுங்கிறது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து இந்த இடத்துல நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.